அஸ்ஸலாமு அலைக்கும் மாமா.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மனசு நீண்ட நாளைக்கு பிறகு நம்ம ரெண்டு வயலுக்குள்ள போய் சந்திக்கிறோம்.
ஓ மெல்வான், போன முறை செஞ்ச வெள்ளாமை அறுவடையும் பிறகு இந்த முறை அறுவடைக்கு முன்கூட்டி வந்துக்கிறோம் முன்கூட்டி வந்துக்கிறோம்.
சந்திக்கிறோம். ஓ ஓ முன்கூட்டி வந்திக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ். எல்லாத்தையும் கால நேரமும் சரியா நீங்கள் என்ன கூப்பிட்றதான் பல தடவை கூப்பிட்டு இந்த விதைக்கிற டைம்லையும் கூப்பிட்டு நீங்கள் எனக்கு மேலே ஓ
ஓ சரி, அமையணும். ஓ ஆ கூப்பிட்டு அந்நேரம் உங்களுக்கு இந்த அவசரமான வேலைகள் வந்துட்டு அதால் நீங்கள் எனக்கு அஞ்சாறு போய் இப்படி நின்றுட்டு.
ஓ அப்படின்னு இல்லை, எல்லாம் கால நேரம் சரியா வரணும்.
ஆ
மற்றது அதுவும் இருக்க இன்னும் ஒன்று இன்றைக்கு எனக்கு விரையில நிலைமை ரெண்டா விரையில நேற்று கொஞ்சம் தொண்டை சரியான மாதிரி நோவு, அப்போ அதால கொஞ்சம் விரல இன்றைக்கு கொஞ்சம் இயற்கையோட சேர்ந்து இருக்கல அந்த நோவும் இல்லாமல் போகுது உங்களோட.
ஆ
அதுவும் உங்களோட சேர்ந்து இந்த இயற்கையோட இருக்கல.
தம்பி, இயற்கைக்கும் செயற்கைக்கும் வித்தியாசம்.
ஓ வித்தியாசமா சரி.
பேனை பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து பேனை வாங்கி போடுங்க, அவங்க சொல்லுவாங்க வேருக்குது அதுக்கு அப்படின்னா பேனை போடுறவங்க பேனை போட்டு படுப்பாங்க.
ஓ ஆஹா
அதை விட சும்மா படுக்கிறத விட மேலதிகமாக பேர்த்து கொண்டிருக்கும், டபுள் மடங்கு இருக்கும்.
உண்மை உண்மை உண்மை. அது மாதிரி
பேன் இல்லாமல் சும்மா நீங்கள் இப்படி வயல் காத்து வழியோ வயல் வழியோ போய் பாருங்க, அழகான சுவாத்தியமான உடலுக்கு ஏற்ற சுவாத்தியம் கிடைக்கும்.
உண்மை அதுலேருந்து ஓ உண்மை.
உடம்பில் இருக்கக்கூடிய நோய் நொடிகளும் தீர்ந்து போகும்.
ஓ அதுலேருந்து விதமான மாற்றமும் இல்லை. மற்றது இயற்கை சூழ்நிலையோட அப்படியோ அந்த அதை காற்று சுவாசிக்க போல நமக்கு இருக்கிற நோயும் கூட இல்லை, அது போதும்.
மாற்றமும் இல்லை, இல்லாத்து போகும், இல்லாத்து போகும்.
அப்படி அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. கொஞ்சம் தொண்டையில் கொஞ்சம் சொன்ன நோ இந்த கிளைமேட், அதாவது இந்த குளிர் காற்று தானே, பனி டைம்.
அந்த அது இப்போ என்னண்டா, இப்போ பனி மூடு பனி உழுவுது. இப்போ அந்த பனிக்கு உங்களுக்கு மட்டும் இல்லை, சிறு பிள்ளைகள், பெரியார்கள், வயது முதிர்ந்தவர்கள், வாலிபர் எல்லாருமே அதைத்தான் சொல்கிறாங்க.
ஆஹா ம் ஆ ம் ம் சரி மாமா.
தொண்டு
ஓ அப்படி இருக்கு இன்ஷா அல்லாஹ்.
ஓ
இப்போ நம்ம இப்போ நீங்கள் நான் எடுத்துக்கிற வேலை என்னம்மா இதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்.
நான் இப்போ என்ன செஞ்சேன்னா, தண்ணி இந்த இந்த வரவைக்கு தண்ணி எடுத்து விட்டேன், இந்த காணிக்கு தண்ணி எடுத்து விட்டேன்.
ஆஹா
இப்போ தண்ணி பாய்ஞ்சி முடிஞ்சு நான் இப்போ அங்கே மேலுக்கு கொட்டை அடைச்சிட்டேன், அங்கே கொட்டை அடைச்சிட்டேன்.
ஆஹா ஆ அங்கே ஆ ஆ
அப்போ கொட்டை அடைச்சி முடிஞ்ச தண்ணி ஓடுறதுக்கு அப்படியே விட்டா இந்த வரவையில் நவத்த வரவையில் தண்ணி வைக்க மாட்டான்.
ஆ ஆ ஆ ஆ அப்படி
அப்போ அதுக்காக வேண்டிய தடை செஞ்சு வச்சா அந்த வரவைக்கு தண்ணி அந்த வரவையில் கடந்து கொள்ளும்.
கடந்து வரும். சரி.
அதுக்காக வேண்டிய என்ன செய்யறேன்னா, அந்த பக்கடையை கட்டுரு, இந்த பக்கடையை கட்டுரு, இதே பக்கடை.
ஆஹா ஆ கட்டு அப்போ பக்கடைன்னு சொல்கிறது தான், இதுதான் பக்கடை.
ஓ
ஆ ரைட் ரைட் ரைட். உண்மையிலேயே சில விஷயங்கள் வந்து உங்களோட வந்து தெரிஞ்சு வரணும்.
ஓ
ஏண்டா எல்லாருக்கும் எல்லாம் தெரியாது.
தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
ம்
அரைக்கூழ் மல் மட்ட
அரக்கூல் அப்படின்னு என்ன சிங்களமும் அந்த தமிழும் சேர்ந்த ஒரு வசனம் மாதிரி.
அரைக்கூழ் மல் மட்ட இது சேர்ந்து இது எல்லாம் தெரியும், ஒன்றும் தெரியா, ஒன்றும் தெரியா, எல்லாம் தெரியும்.
ஓ ஆ ஆ எல்லாம் தெரியும், ஒன்றும் தெரியா. தெரியும் தெரியும் எதுவுமே தெரியா.
ஆ எல்லாம் தெரியும், ஒன்றும் தெரியா.
தெரியும் தெரியும் எதுவுமே தெரியா. ம் சில பேர் என்னடா தெரிஞ்சாலும் இதுக்கு அந்த அந்த காட்டிக்கொள்றான், எதுவுமே தெரியா.
ஏய், காணிக்கு பாய்ச்ச கடை பெய்யும் கூடாண்டு சொல்லி இப்போ உள்ள வாலிபர்களோட விவசாயம் ஐம்பது ஏக்கர் அறுபது ஏக்கர் செய்யணும்னு சொன்னா படிச்ச பக்கடையை திறக்கிறாங்க.
ம் ஆஹா ஆஹா அப்படி.
என்னடான்னு மறைதால ரெண்டாக்கான கேஸா போகுது.
ம் ஆ
அப்படி இல்லை, நாலு பக்கத்தாலையும் ஒரு வரவையில் இருக்கிற நாலு பக்கத்து வரம் போகிறதாலையும் தண்ணி முதல் பிடிச்சி எழும்பினது போறவோ அந்த வரவையில எந்த இடத்துல மோடி இருக்குன்னு பார்த்து அந்த மோட்டால் அந்த பக்கடையை வச்சாதான் தண்ணியும் அங்கே தேங்கி நிற்கும், மேல் கொண்ட தண்ணி அடுத்த பிறகு போய்கொண்டிருக்கும்.
ம் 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 போயிட்டு இருக்கு. சரி.
இது படிச்சு பார்க்கற தண்ணி செய்யும், தண்ணி பாஞ்சு போய்கொண்டிருக்கும்.
ம் சரி, உங்களோட இந்த மக்கடை ஆட்டுன்ற விஷயம் முடிஞ்சா வேலை முடிஞ்சேனே?
ஆனால் இந்த வரவைகள் தண்ணி நிற்க மாட்டான். ஓ, அந்த பக்கம் அடி முடிஞ்சு. ஓ ஓ இது இப்போ நம்மளோட காய் வெள்ளம், இனி இதுக்கு போகிற தண்ணி தேவையில்லை.
ஆ ரைட், கட்டியாச்சு. சரி, அப்போ அப்போ நம்ம ஆ ஆஹா அப்படி.
ஓ, இதுக்கு போகிற தண்ணி தேவையில்லை.
ஆஹா ஆ
அல்ஹம்துலில்லாஹ். இனி அல்லாட நாட்டங்கள் எப்படி இருக்குன்னு தெரியாது.
ம்
அவன் சில நேரம் மழையால் காயை கழுவணும்னு நினைச்சாலும் கழுவுவான்.
கழுவா அது சரி.
ஆ, விளைவில் கழுவ வச்சு நினைச்சாலும் கழுவுவான்.
ஆமாம் ஆமாம்
நம்மளுக்கு எந்த சக்தியும் இல்லை மணிமான்.
ஆமாம்.
ஆ, நாம நாம நாலு மூணு நெல்லை கொண்டாந்து போட்டு போட்டு நானூறு மூணு நெல் ஏற்றின்னு போகிறோம்.
ஓ எல்லாம் இறைவன் கையில் எல்லாம் மீ. ம் சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
அதையும் சொல்கிறேன் நாம, சே என்ன சே எனக்கு ஒரு ஐநூறு மூணு நெல் இருக்கும் எதிர்பார்த்தேன், ஒப்பியால் நானூறு மூணு அஞ்சு அல்லா என்ன எல்லாடாப்பா ரெண்டு அல்லாவுக்கு அல்லாவை துணிக்கிறவங்க நிற்கிறாங்க, குறைய குற்றம் சொல்கிறாங்க நிற்கிறாங்க.
ம் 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 குறை குறை குற்றம் குறை குற்றம் செல்றவர்கள் வாங்க. ம் மற்றது இன்னும் ஒரு வீடியோ என்னடா, இதுக்கு முதல்ல நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டோம்.
ஆ ஓ
அப்போ அந்த வீடியோவில் வந்து நீங்கள் அதை மழை கேட்டு வெள்ளம் மழை வேணும், மழை இல்லை.
ஓ மழை இல்லாமல் கடும் கஷ்டப்பட்டு இருந்த.
ஆஹா
அப்போ அந்த டைமில் நாம் அந்த வீடியோ போட்டு மழை இல்லை அந்த காலத்தில் இப்படி எல்லாம் துவா கேட்டாங்க செஞ்சாங்கன்னு சொல்லி நாம் பேசினேன்.
ஆஹா ம்
அதை நல்ல உள்ளங்கொண்ட நல்ல மனிதர்கள் அதை பார்த்து அவங்களும் கவலைப்பட்டுக்கிறாங்க.
ஆஹா பாட்டியாங்க. ஆஹா
கவலைப்பட்டு அவங்கள உள்ளத்தால அவங்க துவா செஞ்சுக்கிறாங்க அல்லாக்கிட்ட.
ம் ம்
எதிர்பாராம நாமளும் வீடியோ போட அடுத்த ஆண்டு விட்டு அடுத்த ஆண்டால அல்லாட வெள்ளம் அடிச்சு ஆடி வீடுகளும் போகக்கூடிய அளவுக்கு மக்கள்
மழை. ஓ ம் ஒரு ஊரே நாசமாயி ஒரு ஊரே போய்த்து அப்படியே அழிஞ்சு போயிடுது அப்படி எல்லாமே இருக்கு.
ஊரே வைத்து அழிஞ்சு வைத்து ஒரு சின்ன ஒரு குட்டி சுனாமி அடிச்சு அப்படி அடிச்சு போடும்.
அழிஞ்சு போயிடுது. சுனாமியை விட இப்போ அழிவுகள் கூட இந்த முறை அப்படி இருக்க.
ஓ, அழிவுகள் கூட.
மற்றது இப்படி தானே. இப்போ என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த எந்த விஷயம் வந்து நலவுக்கு சொல்லி சொன்னால் இப்போ மழை வந்து நல்லா அதை அழிக்கக்கூடிய சக்தி மல்லாக்கிட்ட இருக்கு.
ஆ காப்பாற்றக்கூடிய சக்தி அல்லா கிட்ட அல்லா கிட்டே.
அதை கொண்டு உருவாகக்கூடிய காப்பாற்ற அந்த வறண்டு போன பூமியை அதை இங்கே அதுக்குரிய அந்த விளைநிலங்களாகவும் விளைச்சலாகவும் நல்ல வரக்கு தரக்கூடியதும் அந்த மலைக்கு இருக்கு.
ஓ ஓ
அதே நேரம் அந்த மலையை வந்து அல்லாஹ் தாலாவோட கோப பார்வையால் அழிவு தரக்கூடிய இருக்கு.
ஓ ஓ
அதுதான் மழை பெய்யக்கூடிய நம்ம ஒரு நல்ல ஒரு துவா கேட்கணும். அதாவது இது நல இதில் ஒரு நலவத்தா இதில் கருதி தர நமக்கு நலவத்தான்னு சொல்லி கேட்கணும்.
ஓ ஓ
அப்படி இல்லை இருக்கு.
ஓ
அதால நம்ம போல ஒரு வீடியோ ஒன்று போட்டோம். அந்த வீடியோக்கு போகிற சரியான அழிவு மிகுமா இருக்கு. நீங்கள் இன்னும் ஒரு காட்டம் சொன்னீங்க கிட்ட என்னன்னு சொல்லி சொன்னா, பரவா நம்ம ஒரு கவிதை ஒன்று நான் எழுதி வச்சுக்கேன்.
ஆ
அது நம்ம இப்படி நம்ம ஆ
ஓ மரிமான், அது நான் அந்த மலைக்குள்ள எழுதினேன்.
ஆ
மலைக்குள்ள எனக்கு வந்த சிந்தனைக்கு வந்தது.
ஆ
அப்போ நான் போடக்கூடிய சூழல் எல்லாத்தையும் எனக்கு சரியா?
ஆ ஆ அப்படி ஆ ஆ ஆ
என்ன நமக்கும் நம்மளோட ஊரில் உள்ள மக்கள் அழிவு போராட்டியும் வெளியூர்ல மக்கள் நம்மளை போன்ற மக்கள் அது காவிராக இருக்கலாம், இல்லாட்டி களிமா சொன்ன மக்களாக இருக்கலாம்.
ஆமாம். ஓ இப்படி திரும்ப. ஓ
ஆறாக இருந்தாலும் இறைவனுடைய படைப்புக்குரிய மக்கள் தானே.
ஓ ஆமாம் ஆமாம்
அப்போ அதை நாம கவலைப்படத்தானே வேணும்.
ஆமாம்.
இப்போ நமக்கு சுனாமி அடிக்க வந்து
அப்போ நம்ம கல்லோரம் போய் இடத்துல கல் விடுத்தடி இருந்து கொஞ்சம் ஒரு வீடியோ அந்த கூட அந்த கவிதையை எடுப்போம்.
சரி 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 உங்களோட ஆசைகளை ஏன் நாம அடக்கி ஆழ்வான்?
ஓகே ஓகே இருங்க.